கப்பல்கள் லாஞ்சிகள் வந்த உள்ள இடத்துக்கு வந்தாச்சு நம்ம. இது எந்த இடம் கரெக்டாக சொல்லுங்க நீங்க.
இப்போ இந்த பக்கம் இதெல்லாம் இதுதான் கப்பல் ரிப்பேரிங் எல்லாமே இங்கே தான் நடக்கும் மாப்பிள்ள.
இந்த ஃபுல்லா கப்பல் ஃபுல்லா
ஆமாம், ரிப்பேரிங் பண்ணுறதுலேருந்து எல்லாமே இங்கே தான் நடக்கும் வேலைகள் ஃபுல்லாக.
மீன்பிடி கப்பல் எல்லாம் எல்லாமே.
அதே மாதிரி மீன் ஏலத்து ஏலமும் இங்கே ஓடும்.
ஆமா, இங்கதான் ஃபுல்லா ஏலம் நடக்கும். மீனோட ஏலங்கள்லாம் வந்து இங்கே நடக்கும்.
இதில் ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் தெரியுமா, ரெண்டு பக்கம் கடல் இருக்கு இங்கே.
ஆமா, இங்கே ஆமா, ரைட் ரைட்டு. இங்கிட்டு தெற்கு சைடு வடக்கு சைடு ரெண்டுமா இருக்கு.
இங்கிட்டு ஒரு கடல் இருக்கா, அங்கிட்டு ரெண்டு பக்கத்துமே கடல் இருக்கு.
இது வடக்கு, அங்கிட்டு தெற்கு, ரெண்டு பக்கம் கடல் உள்ள ஒரு இடம் இது.
ஆ, இது வந்து வடக்கு சைடு, அது தெற்கு சைடு. ஆமாம், இது வந்து மண்டபம்.
மண்டபம் முக்கியமான இடம்.
ஆமாம், மண்டபம் இந்தியாவிலே முக்கியமான இடம் தான் மண்டபம்.
இந்தியால இந்தியாவில ரொம்ப முக்கியமான இடத்துல வந்து மண்டபம்.
ஏன்னா இதுக்கப்புறம் இதோட வந்து இந்தியாவுடைய அந்த எல்லையை முடிஞ்சிருமாப்ல.
எல்லையை முடிஞ்சாங்க. தள்ளி போனோம்னா பாம்பன் வந்துடும், அதோட ராமேஸ்வரம்.
அதுக்கப்புறம் கடல் பாலத்தெல்லாம் ஏறணும்.
அடுத்து பாலம் தான்.
பாலம் தான், பாம்பன் பாலம் தான்,
ஆமா, அப்படி பார்த்தா கடலுக்கு முந்தி கடைசியா முடியிறது மண்டபம் தான் முடியுது.
மண்டபம் தான் முடியுது. இதோட நிலப்பரப்புல வந்து இந்தியாவே முடியுது இங்கிட்டு.
அதுக்கப்புறம் பாலம் ஏறி பாம்பன் போறோம்.
அந்த பாலத்தில் ஏறினா தான் அங்கிட்டு போக முடியும் நிலப்பரப்புக்கு.
ஆமா, கிட்டத்தட்ட அப்படிதான். ஆமா, அந்த மாதிரி
பாலம் இல்லைன்னா முடிஞ்சுச்சு. அந்த அன்னைக்கு ஒரு போட்டு பெருசா தெரியுதா?
முரட்டுத்தனமா இருக்கேன்.
இன்னைக்கு வந்து கொஞ்சம் கம்மியா இருக்கு மாப்பிள்ள, பாதியெல்லாம் கடலுக்கு போன மாதிரி தெரியுது.
இன்னைக்கு வந்து லாஞ்சி நாள், லாஞ்சி போறோம் இன்னைக்கு. நான் நாளைக்கு தான் போவாங்க எல்லாரும்.
ஆமா, ஆனா இது வந்து எப்படி பார்த்தாலுமே நிற்கும் போல இடம் மாப்பிள்ள. அப்படி இப்படின்ற ஒரு ஐநூறு ஆயிரம் கப்பல் கிட்ட நிற்கும் போலயே.
இருக்கும் போலயா, நிறைய கூட்டமா இருக்கு. என்ன
இதுக்கு பேர் வந்து மாப்பிள்ள லாஞ்சி.
லாஞ்சி சொல்லுவா நம்ம சைடு லாஞ்சி.
லாஞ்சி. ஆமா,
உங்க ஊர் பக்கத்துல எப்படி சொன்னான்னு தெரியல நமக்கு. நம்ம ஊர் பக்கத்துல லாஞ்சி,
தெரியல. ஆனா நம்ம ஊர்ல இது வந்து பெருங்குண்ட லாஞ்சின்னு சொல்லுவோம்.
பெருங்கோட்டை லாஞ்சிடா.
இதுக்குள்ள ரூம் ரூமா எல்லாமே இருக்குண்டா.
சரி சரி, மாமா மாஸ்டர் நோம்பு இருக்க டைம் ஆச்சுல.
ஆமா, நோம்பு திறந்துட்டு வந்துருவோம்.
கஞ்சிக்கு அப்புறம் சிரமம் பேர் அப்புறம்.
முடிஞ்சு கஞ்சி இறையா போயிடும்.
ஆமா ஆமா மாஸ்டர், நம்ம வந்து மண்டப பள்ளியாசல் வந்தாச்சு. இந்த ஊர்ல எத்தனை பள்ளியாசல் நமக்கு தெரியல என்ன.
எனக்கு தெரியல. ஆனா இந்த இந்த பள்ளி தான் நமக்கு உள்ள வரையில தெரிஞ்சுச்சு.
இது வந்து ரொம்ப ஃபேமஸான பள்ளியாசல். காரணம் என்ன, இங்கிட்டு வந்து அந்த என்னது மீன்.
ஆமா,
ஆமா, மீன் மீனெல்லாம் வந்து இங்கே தான் வாங்குவாங்க, ஏலம் எடுப்பாங்கல்ல.
இந்த இதுக்கு நேரம் தான் போகணும் அந்த பள்ளிக்கு.
ஆமா,
ஆனா இது வந்து பெரிய பள்ளின்னு நினைக்கிறேன்.
இது பெரிய பள்ளியாசல் தான், ரொம்ப பெருசாக தான் இருக்கு.
அதான் மொய்யதீன் ஆண்டவர் பள்ளிவாசல் ஜமாத் மண்டபம்.
ஆ மொய்தீன் மொய்தீன் ஆண்டவர் பள்ளிவாசல் ஜமாத் மண்டபம். ஆனா இது இது ஒண்ணுதான் எனக்கு தெரிஞ்சு இருக்கு. ஆனா இருக்கு வந்தது இருக்கான்னு தெரியல நமக்கு.
தெரியல நம்மளுக்கு. ஆமா,
பெரிய பள்ளியாசல்.
இன்னைக்கு வந்து நம்ம எங்கேயும் நோம்பு திறக்க போறோம். உள்ள வந்து பாத்திர வேண்டியது எப்படின்னு போமா.
ஆமா, இன்னைக்கு இங்கே நம்ம ஏன்னா மண்டபம் வந்து நம்ம ஃபாலோவர்ஸ்க்கு அன்பா அன்பா கூப்பிட்டா வந்திருக்கோம் நம்ம.
அவ்வளோ வா.
ரோட்டு ஓரமாக இருக்கலாம். அந்த வாசம் வந்து ஒரு சைடு அமைச்சிருக்காப்புல.
ஆ, அந்த பக்கம் பள்ளிவாசல் இருக்கத்தான் செய்யும், நம்மளுக்கு தெரியல.
என்ன நமக்கு தெரியல. நமக்கு வந்து இப்போ வந்து இங்கே இந்த வழியா வந்தனால அடிக்க வரனால இது பண்ண தெரியுது நமக்கு.
அதான் வா. ஆமா ஆமா,
கண்டிப்பா இருக்கேன். ஆ
பல்ல போய் காலை கழுவிக்கிறோம் மாப்பிள்ள.
அவளை போய் காக்கணுமா? வாங்க வாங்க வாங்க.
கழுவிட்டு இந்த உள்ள கிருஷ்ணா சார் வருது. ரோஸ் போதும் போதும் போதும்.
மாஸ்டர் செட்டப்லாம்
மாப்பிள்ள சரி, இங்கேயும் வந்து எல்லாம் செட்டிங்காக இருக்குது ரெடியா. நோம்பு கஞ்சி, இந்த வடை, பேரிச்சம்பழம், சருவத்து இருக்கு.
போண்டா இஷ்டம் வாங்கி. என்ன போண்டா? வெங்காய போண்டாவா?
ஆ, இது வந்து இது ம் ரசனா ரசனா.
சர்வத் ரஸ்னா. ரஸ்னா சர்வத் நம்ம சின்ன வயசுல அதான் நான் அதிகமாக குடிப்போம். பத்தான ரஸ்னா மறந்துட்டோம்.
ஆமா, ரசனா குடிச்சுனா ரொம்ப நாள் ஆச்சுடா.
ஆமா,
ரசனா
என்ன செட்டப்லாம் ஸ்ட்ரைட்டாக இருக்கு.
ஃபுல்லாக வச்சுட்டாப்புல.
ரசிகர் ஸ்டாப்ல
ஆனால் சர்வத்து இருந்தால் இன்னும் கொஞ்சம் தர்றாப்புல. அங்கே கோப்பை நிறைய இருக்கு மாப்பிள்ள, கேட்டால் வாங்கிடலாம் போல.
போப்போ பேமா கேட்டால் தருவாங்க. ஏன்னா இல்லை எல்லாம் எக்ஸ்ட்ரா மிஞ்சியே கிடக்கு.
அந்த கோப்பை மாதிரி கொடுக்குறாப்புல.
இந்த எக்ஸ்ட்ரா வேணா வாங்கிடலாம்.
ஆண்டா கறி கஞ்சி மாதிரி தான் தெரியுது.
கஞ்சி கறி கஞ்சியா என்ன?
மசாலா கஞ்சி. ஆ, கறி கஞ்சி,
கறி கஞ்சி.
கறி கஞ்சி. நம்ம நண்பர் முஜீப் ரஹ்மான் நம்ம போற பிளேஸ்ல வந்து நிப்பா முன்னாடியே.
ஆனால் ரொம்ப இடத்துல நம்ம போனோம் கூட அதிகமாக விலை கஞ்சியாக போயிட்டு இருக்கு. இந்த ருசியை பார்த்துருவோம். கஞ்சி கனத்த கஞ்சியா இருக்க, தழும்பு தழும்பா இருக்கு மாஸ்டர்.
கஞ்சி நிறைய நிறைய இருக்கு கஞ்சி மாப்பிள்ள. கறி கஞ்சி ரொம்ப தள்ளுங்க.
எனக்கு என்ன கறி கஞ்சி தானே?
கறி கஞ்சி தான்.
ஃபுல் லோடர் மாஸ்டர், சும்மா தழும்பு தழும்பு வச்சிருக்காப்புல. என்ன கஞ்சி என்ன வாயில வைக்கவே இல்லையோ?
ரொம்ப கஞ்சி வந்து கறி கஞ்சி குடிச்சு பார்த்துருவோம். இரு.
என்ன கறி கஞ்சியா வெஜிடபிள் கஞ்சியா?
கறி கஞ்சி மாதிரி தான் இருக்குது. ம். கறி அதுக்கு வந்து மசாலா கஞ்சி.
மசாலா கஞ்சி. வெஜிடபிள் தான்,
ம்
வெஜிடபிள்
மசாலா.
மசாலா கஞ்சி.
ம் நல்லா இருக்குது கஞ்சி மாப்பிள்ள. ஆனால் அந்த உளுந்த வடை கறி உளுந்த வடைடா,
உளுந்தோட முக்கிய அடிக்கிறியாப்ப நல்லா இருக்கு உளுந்தோட.
பஞ்சு மாதிரி இருக்கா உளுந்த வடை?
அதான் நானும் வாங்கிட்டேன். ஆ பஞ்சு மாதிரி இருக்கு.
உளுந்த வடை பஞ்சு மாதிரி இருக்கு.
இப்படிதான் இருக்கு உளுந்தோட. சும்மா கல் மாதிரி போட்டு விட்டுறாங்க சில இடத்துல. உளுந்தோட தொட்டால பஞ்சு மாதிரி இருக்கு பாருங்க.
பஞ்சு மாதிரி இருக்கா?
அதான் உளுந்து. அன்னைக்கு ஒரு இடத்துக்கு போறப்ப சரியான கல்.
காசா இருக்கு. இது நல்லா பஞ்சு மாதிரி இருக்கா?